நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள பரிக்கல் லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி திருக்கோயில். இந்த கோயிலில் கும்பாபிஷேகம் இப்போ ரீசெண்டாக நடந்தது. இன்றைக்கி நாற்பத்தி எட்டாவது நாள் மண்டல பூஜை, நாளைக்கு கருட சேவை. கும்பாபிஷேகம் பண்ணி ஒரு மண்டலத்துக்குள்ளே சுவாமியை போய் தரிசிச்சுட்டு வந்தால் ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். பரிக்கல் நரசிம்மர் சக்தியும் சாந்தமும் வாய்ந்தவர். தன்னை நாடி வரும் பக்தர்களின் எதிர்ப்பையெல்லாம் நீக்கி அருள்பாலிக்கின்றார். மன பயங்களையும் மன சஞ்சலங்களையும் போக்கி பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றார். தடைப்பட்ட காரியங்களை நடத்தி தருகின்றார். நமது இல்லத்தை லக்ஷ்மி கடாட்சத்துடன் திகழ செய்து சகல ஐஸ்வர்யங்களையும் தந்து அருள்பாலிக்கின்றார் லக்ஷ்மி நரசிம்மர் என்கின்றார்கள் ஆச்சாரியர்கள். விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள மிகவும் முக்கியமான திருத்தலம் இது. இங்கே உள்ள ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் சக்தியும் சாந்தமும் கொண்டவர். தமிழகத்தில் சோளிங்கர், நாமக்கல், பூவரசங்குப்பம், பரிக்கல், சிங்கரிக்குடி, சிங்கப்பெருமாள் கோயில், அந்திலி, சிந்தலவாடி ஆகிய எட்டு திருத்தலங்கள் அஷ்ட நரசிம்மர் திருத்தலங்கள் உள்ளன. அவற்றில் ஒரே நாளில் தரிசிக்கக்கூடிய வகையில் மூன்று நரசிம்மர் ஆலயங்கள் அமைந்துள்ளது. நேர்கோட்டு நரசிம்மர்னு சொல்லுவாங்க. சிங்கிரிக்குடி, பூவரசங்குப்பம், பரிக்கல் ஆகிய மூன்று தலங்களே நாம் ஒரே நாளில் தரிசிக்க வேண்டிய திருத்தலங்கள். விழுப்புரத்திலிருந்து உளுந்தூர்பேட்டை செல்லும் வழியில் சுமார் இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது பரிக்கல். பெருமாளின் திருநாமம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர், தாயார் ஸ்ரீ கனகவல்லி தாயார். பதவி உயர்வு வேண்டுபவர்கள், பதவி இழந்தவர்களுக்கு இங்கு வந்து பிரார்த்தனை செய்தால் அவர்களது வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். தொழில் முன்னேற்றம், வியாபார வளர்ச்சி, குடும்ப ஐஸ்வர்யம் அத்தனையும் அருள்கின்றார் இந்த லக்ஷ்மி நரசிம்மர். மிக சக்தி வாய்ந்தவராகவும் மிகவும் சாந்தமானவராகவும் நமக்கு அருள்பாலிக்கின்றார் இந்த லக்ஷ்மி நரசிம்மர். கோயிலோட உள்பிரகாரத்தை சுற்றி வரும்போது இரட்டை ஆஞ்சநேயர்கள் இருக்காங்க. அவங்க முன்னாடி நெல் பரப்பப்பட்டிருக்கு. அதில் நம்மளோட பேர், நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களோட பேரெல்லாம் நம்ம எழுதிட்டு, நம்ம இல்லை என்ன மனசில் நினைக்கிறோமோ அந்த விஷயத்த அந்த நெல் மேலே எழுதிட்டு வந்தால் அவங்க அதை நமக்கு நடத்தி கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப அழகான திருத்தலம். நம்மளோட வேண்டுதல் என்னவாயினும் அதை வந்து இங்கே சுவாமி கிட்ட சொல்லிட்டு வேண்டிட்டு போனோன்னா அது நிச்சயம் நடக்கும். வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும் என்பது பக்தர்களோட நம்பிக்கை. விழுப்புரம் மற்றும் கடலூர் மாவட்டங்களில் அமைந்துள்ள இந்த மூன்று லக்ஷ்மி நரசிம்மர் கோயில்களை மேலிருந்து கீழாக ஒரே நேர்கோட்டில் அமைந்துள்ளது. ஒரே நாளில் இந்த லக்ஷ்மி நரசிம்மர் கோயில்களை தரிசிப்பது மிக மிக புனிதமாக கருதப்படுகிறது. காலையில் சிங்கிரிக்குடி, பகலில் பூவரசங்குப்பம், இறுதியில் பரிக்கல் என்ற வரிசைப்படி தரிசிக்க வேண்டும். மிக மிக அற்புதமான திருத்தலங்கள் மூணுமே.
பரிக்கல் நரசிம்மர் கோயிலோட கும்பாபிஷேகம் இப்போ தான் ரீசெண்டாக முடிஞ்சது. அதனால் ஒரு மண்டலத்துக்குள்ளே வந்து நம்ம சுவாமியை வழிபட்டு போனோன்னா நம்ம மனசில் நினச்ச காரியம் நிச்சயம் நடக்கும்.
இன்றைக்கி தான் கடைசி நாள், நாற்பத்தி எட்டாவது நாள். நாளைக்கு கருட சேவை. உங்களுக்கு முடியும்னா நிச்சயம் இந்த கோயிலை வந்து தரிசிச்சுட்டு போங்கங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலம். வியாபாரத்தில் ரொம்ப நலிவாயிட்டு ரொம்ப கஷ்டப்படுறோம், முன்ன மாதிரி இல்லைன்றவங்கெல்லாம் இந்த கோயிலுக்கு ஒரு வாட்டி வந்துட்டு போங்க. அதே போல் நமக்கு உயர் பதவி கிடைக்கல, நமக்கு சம்பளம் சரியாக வரல, நம்ம எவ்வளோ உழைச்சோம் நமக்கு எதுவுமே பலன் அளிக்கலைன்றவங்களாம் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனீங்கன்னா நிச்சயம் உங்கள் நிலைமை மாறுங்க. இந்த மூன்று கோயில்களும் ஒரே நாளில் பார்க்குறது ரொம்ப விசேஷம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.